தலைநகர் நமக்கு டெல்லியா இருக்கலாம், ஆனா அந்த டெல்லி அரசியலை தீர்மானிக்கிறதுல மதுரைக்கு கடந்த காலத்திலையும் நிகழ்காலத்திலையும் பெரிய இடம் இருக்கு. அதுக்கு நிறைய சம்பவங்களை சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாட்டுக்கான பூமி பூஜை மதுரையில இன்னைக்கு நடந்திருக்கு. அடுத்து ஓபிஎஸ் ஒரு முக்கியமான மாநாடும் மதுரையில நடக்க இருக்கு. சமீபத்துல பாஜக நடத்திய முருகன் மாநாடு கூட மதுரையில தான் நடத்தப்பட்டுச்சு. அது ஏன் தேர்தல் வந்தா மட்டும் மதுரை சூடு பிடிக்குது? அது இப்ப மட்டும் கிடையாது, காந்தி காலத்துல இருந்து மதுரை ஒரு அரசியல் பூமி தான். காந்தியினுடைய எளிமைக்கு முக்கியமா விஷயமா சொல்லப்படுற அவரோட கதர் ஆடை தான். காந்தி மதுரைக்கு வந்தபோதுதான் மேலாடைய அணியாத மக்களை பார்த்து தன்னுடைய கோட்சூட்டுக்கு பாய் சொன்னாரு. காந்தி உலக தலைவரா போற்றப்படுறதுக்கு முக்கியமான காரணமானது இந்த எளிமையும் தான். மீண்டும் மதுரை வந்தப்போ பட்டியலின மக்களை அனுமதிச்சா மட்டுமே நானும் கோவிலுக்குள்ள போவேன்னு அவர் சொன்னதை இந்தியாவே ஒரு புரட்சி சம்பவமா பார்த்துச்சு. மதுரை தமுக்கம் மைதானத்துல சுபாஷ் சந்திர போஸ் மரணம் பத்தி முத்துராமலிங்க தேவர் பேசின பேச்சு இந்தியா முழுக்க அதிர்வலைகளை உண்டு பண்ணுச்சு. அதுக்கப்புறமா தான் சுபாஷ் சந்திர போஸனுடைய மரணம் குறித்த விசாரணை கமிட்டி அமைக்க அப்போதைய பிரதமர் நேருவே உத்தரவிட்டார். அதுக்கு காரணம் மதுரை தமுக்கம் மைதானம் தான். அதே மண்ணுல தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து பேசின நிகழ்வையும் பட்டியலின மக்களுடைய முத்துராமலிங்க தேவர் நடத்தின கோவில் நுழைவு போராட்டமும் கூட வரலாற்றுல முக்கியமான சம்பவங்களா மாறுச்சு. எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்குறதுக்கு முன்ன அண்ணா, கருணாநிதி, நாவலர் நெடுஞ்செழியன்னு பெரிய அரசியல் பட்டாளமே கலந்து கொண்ட நாடோடி மன்னன் திரைப்பட வெற்றி விழா மதுரையில தான் நடந்துச்சு. எம்ஜிஆர் ரெண்டாவது முறையா ஆட்சிக்கு வந்தப்போ உலக தமிழ் மாநாட்டை நடத்தினது மதுரையில தான். அதே மாநாட்டுல பங்கேற்ற போதுதான் ஜெயலலிதா அதிமுகவில இணைஞ்ச முக்கியமான சம்பவமும் நடந்தது. இதுக்கு பிறகு சில வருஷங்கள்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா இடையில மனக்கசப்பு ஆகிடுச்சுன்னு பேச்சு வந்தப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு செங்கோல் வழங்கினது அவருடைய வாழ்க்கையே மாத்தின சம்பவமாகவும் அமைஞ்சது. அதிமுக மட்டும் இல்ல, திமுகவுக்கும் முக்கியமான நகரம் தான் மதுரை. இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய முதல் இளைஞரணி பேரணி நடத்தினதும் மதுரையில தான். திமுகவுல மிகப்பெரிய பிரளயங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தின அழகிரி காலத்து சம்பவங்களும் மதுரையில தான். எம்ஜிஆருடைய அரசியல் கோட்டையா இருந்த மதுரையில அவருடைய உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை வெளியிட விடாம சர்ச்சையை கிளப்பினது திமுக மேயரான மதுரை முத்துதான். இப்படி அன்றைய முந்தைய அரசியலோடு இல்லாம இன்னைக்கு அரசியலுக்கும் மதுரை தொடக்க பூமியாவும் இருந்துட்டு இருக்கு. ஜாதி வன்கொடுமைகளுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வர திருமாவளவன் தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டதும் மதுரையில தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கின விஜயகாந்த் முதல் கட்சி மாநாட்டை நடத்தியதும் நடிகர் கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியை தொடங்கினதும் மதுரையில தான். அதிமுகவுல மீண்டும் சசிகலாவை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்ததும் அதே மதுரை நிலப்பரப்புல தான். இதுவரை மதுரையில அரசியல் அச்சாரங்களையும் தொடங்கின எல்லாருக்குமே மதுரை மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்திருக்கு. இனி மதுரையில் நடக்கிற அரசியல் சம்பவங்களை யாருக்கு அடையாளத்தை ஏற்படுத்தும்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.